நேரம் மதியம் பன்னிரண்டு மணி நிலா மாதிரி செய்திகள் சேவியாசிரியர் சப்ரா சபூபக்கர் செய்திகளை வாசிக்கும் நான் நுஸ்ரி முஹம்மத் முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் இலங்கைக்கு பொருட்களை கடத்த முற்பட்ட நான்கு இலங்கை படகுகள் உட்பட சிலர் கைது நல்லூரில் மானம்பூ உற்சவம் ஆரம்பம் மீன்வலையில் சிக்கிய பாரியமலை பாம்பு ஹட்டனில் சம்பவம் சம்பியனானது கொழும்பு ஜாகிரா அணி உவா சப்ரகமுவ மாகாணங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி அளவில் பலத்த மழை பெய்யவுள்ளதாக எதிர்வு கூறல் இனி தொடர்வன உள்நாட்டுச் செய்திகள் உலகச்சந்தையில் எரிபொருட்களின் விலை உயர்மட்டத்தில் இருந்த போதிலும் அரசாங்கம் மிக குறைந்த அளவிலேயே எரிபொருள் விலையை உயர்த்தியதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது பிரதமர் இதனை தெரிவித்தார் இதேவேளை நாட்டில் எரிபொருள் இருப்புக்களை முகாமை செய்வது மிகவும் முக்கியமானது எனவும் கூறியுள்ளார் மேலும் உலக சந்தையில் ஏற்பட்டுள்ள எரிபொருள் நெருக்கடி காரணமாக எரிபொருள் கையிருப்பை முகாமை செய்யுமாறும் ஆலோசனை வழங்கியுள்ளார் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இரண்டின் விலையை லங்கா சதோஷ நிறுவனம் குறைத்துள்ளது இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறி அறிவிக்கப்பட்டுள்ளது இதன்படி ஒரு கிலோகிராம் கடலையின் விலை ஒன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது அதன் புதிய விலை ஐநூற்றி நாற்பது ரூபாவாகும் மேலும் பாசிப்பயிறு ஒரு கிலோ கிராம் எழுபத்தி ஏழு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு ரூபாவாகும் இதேவேளை பால்மா நானூறு கிராமின் விலையையும் லங்கா சத்தோச நிறுவனம் குறைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது எமது அடுத்த செய்தி அறிக்கையினை பிற்பகல் மூன்று மணிக்கு எதிர்பாருங்கள்